கோவை மாவட்டம் சூலூர் அருகே சின்னியம்பாளையம் அவிநாசி சாலையொட்டியுள்ள பிளேக் மாரியம்மன் கோவிலில் இன்று காலை சாமி சிலைகள் உடைக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் மற்றும் பாஜகவினர் அப்பகுதியில் பெருமளவில் திரண்டதால் பதட்டமான சூழல் நிலவியது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர தீவிர விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கிடையே அப்பகுதியில் மயிலம்பட்டியில் உள்ள ஒரு கருப்பராயன் கோவிலிலும் மர்ம நபர்கள் கைவரிசை காட்டியுள்ளனர். அங்குள்ள கருப்பராயன் கோவிலில் இருந்து சூலாயுதத்தை வளைத்தும் கன்னிமார் சிலைகளை கல்லால் அடித்தும் சேதப்படுத்தியுள்ளனர். ஒரு கன்னிமார் சுவாமி சிலையையும் திருடி சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக அப்பகுதியில் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பாஜக நிர்வாகி ஏ பி முருகானந்தம் தலையில் தலைமையில் வந்த பாஜகவினர் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என அந்த போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அப்பகுதி மக்களும் போராட்டம் நடத்த வேண்டாம் எனவும் உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் எனவும் போலீஸ் தரப்பில் தெரிவித்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கிடையில் செய்தியாளர்களை சந்தித்த ஏ பி முருகானந்தம் இந்த குற்றவாளிகளை கை கைது செய்யாவிட்டால் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று போராட்டம் நடத்த இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் மாநில முன்னாள் மாநில தலைவர் பாஜக மாநில தலைவர் Annamalai யும் இந்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என அவர் ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதே போல தற்போதைய பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் எனவும் ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். இந்த சம்பவம் கோவை பகுதியிலேயே பெரும் பதட்டத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.